ஆஹா, மணக்க மணக்க ஆட்டுக்கறி குழம்பு.
ஆஹா, இன்னைக்கு ஒரு பொடி, எல்லாரும் வாங்க ஆட்டுக்கறி சாப்பிடலாம்.
ஆட்டுக்கறி குழம்பும் சுட சுட இட்லியும் சொல்லு.
ஆட்டுக்கறி சாம்பாரோ.
இந்த மாதிரி ஆட்டுக்கறி குழம்பு செஞ்சு சுட சுட 4 இட்லியோடு போட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் சாப்பிட்டா எவ்வளோ திருப்தியாக இருக்கும் தெரியுமாங்க. குக்கர்லேயே எப்படி மட்டன் குழம்பு செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம எல்லா மசாலாவுமே வறுத்து அரைக்க போகிறோம். 2 பட்டை, 2 லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய், 1 டீஸ்பூன் மிளகு, சோம்பு, ஜீரகம், இது எல்லாமே ஒவ்வொரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதைகள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா 5-6 மிளகாய். இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவுள்ள கறிக்கு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எவ்வளோ கறியில் செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அளவுகளை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா வந்துட்டு இந்த ஜீரகம், சோம்பு, கொத்தமல்லி விதைகள் எல்லாம் பொரியிற மாதிரி வறுத்துக்குவோம். ஒரு 10 சின்ன வெங்காயம், 10 பல்லு பூண்டு, 2 துண்டு இஞ்சி இதையும் போட்டு வெங்காயம் பார்த்திங்கன்னா அதோட கலர் வந்துட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துடுங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இந்த குழம்பு பார்த்திங்கன்னா குக்கர்லேயே செய்ய போகிறோங்க. அதே சமயம் மட்டன் மசாலாவோ வேறு எந்த குழம்பு பொடியுமே சேர்க்காம எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி செய்கிறதுனால ரொம்ப வாசனையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு நல்ல காரசாரமாக வேணும்னா இன்னும் கூட வரமிளகாவை சேர்த்து போட்டுக்கோங்க. சின்ன கப்பில் 1 கப்பு துருவன தேங்காவை சேர்த்துக்கலாம். அதாவது அரை மூடியில் பாதி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் தேங்காவை போட்டு வறுக்க தேவையில்லை. ஒரே ஒரு செகண்டு சூடானோன்னு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ வந்துட்டு இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஆறுனதுக்கு அப்புறமேட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ நம்மளோட கிரேவிக்கு தேவையான மசாலாவை எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி வச்சிட்டோம். வாங்க நம்ம வெள்ளாட்டு கறியில் குழம்பு ருசியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் அரை குழிக்கரண்டி எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் கடுகு, சோம்பு பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் நல்லா வணங்கினதும் மீடியம் சைஸ் தக்காளி பழம் ஒரு தக்காளி பழத்தை அறுத்து போட்டுக்கலாம். எங்கள் அம்மா பாட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா தக்காளி பழம் போடாமலே செய்வாங்க. கறி குழம்புக்கு அதிகமாக தக்காளியெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. நான் டேஸ்ட்டுக்காக ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்து செய்வேன், அதனால் தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ண வெள்ளாட்டுக்கறி 1/4 கிலோ சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா பெரட்டிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போல் பெரட்டி விட்டுட்டு இஞ்சி பூண்டு விழுது, வீட்லேயே அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது, அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு கறிக்கு மட்டும் தேவையான அளவு போட்டுக்கலாம். மீதி உப்பு அப்புறமா நம்ம பார்த்துட்டு போட்டுக்கலாம்.
நீங்கள் கடையில் வாங்கும்போது இலை ஆட்டு கறியாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 5-6 விசில்லையே வெந்து போயிடும். கொஞ்சம் முத்தலான ஆடாக இருக்குன்னா ரொம்ப விசில் கொடுக்குற மாதிரி இருக்கும். 7-8 விசில் கொடுத்து வேகிற மாதிரி இருக்கும். வெள்ளாட்டு கறியாக பார்த்து வாங்குங்க. அதே போல் நெஞ்சு பகுதி, தொடை பகுதியில் இருக்கக்கூடிய கறியெல்லாம் வந்துட்டு நல்ல ருசியாக இருக்கும். அதில் கொஞ்சமாக எலும்பும் இருக்கும், நிறையா உங்களுக்கு வந்துட்டு சதை பகுதியும் இருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கலாம். இப்போ வந்து மசாலா எல்லாமே ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். நம்மளோட தேங்காய் விழுது ரெடி ஆயிடுச்சு. கறி பாருங்கள், ஒரு 3-4 நிமிஷம் போல் மூடி போட்டு வேக வச்சேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து அரைச்ச தேங்காய் மசாலா எல்லாமே வறுத்து அரைச்ச இந்த விழுதையும் சேர்த்து நல்ல 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி தாராளமாக சேர்த்துக்கோங்க. நம்ம பாதி உப்பு முன்னாடி போட்டோம் கறிக்கு தேவையான அளவு. இப்போ மீதி உப்பை இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம டிஃபனுக்காக இது மெயினாக பண்ணுறதுனால காலையில் உங்களுக்கு வந்துட்டு நல்ல தண்ணியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் கம்மியாக இருந்தது, அதனால கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். உப்பும் தேவையான அளவு சேர்த்துக்கிட்டேன். இப்போ எனக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. மூடி போட்டு குக்கரில் இலை ஆட்டு கறியாக இருந்தால் 5 விசில், முத்துன ஆட்டு கறியாக இருந்தீங்கன்னா நீங்கள் 2 விசில் சேர்த்து விட்டுக்கோங்க. நல்லா லோ ஃப்ளேம்லேயே விட்டு கறியை வேக விட்டிங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வந்துடும். நல்லா விசில் கம்ப்ளீட்டாக அடங்கினதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணணும். மாவு வீட்லேயே அரைச்சி வச்சுருந்தேன், அதனால் இட்லியும் வந்துட்டு நல்லா சுட சுட அவிச்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி குழம்ப ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இட்லி நம்ம வேக வச்சோம்னா ரெண்டுமே வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக ஒரே டைமில் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நம்மளோட இட்லியும் நல்லா வெந்து வந்துருச்சு. நான் ஒரு 6 விசில் கொடுத்தேன். கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ விசில் அடங்கினதும் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், நல்லா வந்திருக்கு குழம்பு. கறியும் நல்லா வெந்து வந்திருக்கு. கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். குக்கர்லேயே ஆட்டுக்கறி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுருங்க. வழக்கம் போல் ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிடுங்க. ஹாப்பியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், காலையில் இட்லிக்கு இந்த மாதிரி தண்ணியாக மட்டன் குழம்பு வச்சு நல்லா குழம்புல இட்லியை பெரட்டி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும்.